ப்ளவுஸு முந்தி மட்டும் செமையாக இருக்குது ப்ளவுஸு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழ்ல Coimbatore Brook ஃபீல்ட்ஸ்ல இருக்கிற RMKV தள்ளுபடியில saree வாங்குறதுக்கு நானும் அக்காவும் போயிருந்தோம்.
ஆடி
ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபேன்சி saree பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே முந்தானி பேர்ட்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ், முந்தியும் ப்ளவுஸும் மேட்ச் ஆகுற மாதிரி கொஞ்சம் டார்க் கலரில். ப்ளவுஸ் துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு குண்டா இருக்கவங்களுக்குமே வந்து பத்தாதுன்னு சொல்ல முடியாது.
ஆயிரத்தி எழுபத்தி சேலை எழுநூற்றி பதினஞ்சு ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த saree வந்து நியூ கலெக்ஷன்ஸ். இந்த கலரும் வந்து எங்கள் அக்கா கிட்ட இல்லை, அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால இந்த சாரியை வந்து எங்கள் அக்கா சூஸ் பண்ணாங்க. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா RMKVல வந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரியோட பேர் வந்து டிஷ்யூ. இது வைர ஊசி கலெக்ஷன்ஸ் மாதிரியே உங்களுக்கு நீல நீளமா ஒரு டிஃப்ரெண்டான ஜரிகை யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் மாதிரி லைட் கலரு, பூவெல்லாம் வந்து அங்கங்கே வந்து பெரிய பெரிய பூவா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருக்காங்க. Friends, fifty percent offer, ten percent offer, twenty percent ஆஃபர்னு தனித்தனியாக உங்களுக்கு அங்கங்கே மாட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான். சாரீ எல்லாமே வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு லுக்காக இருந்துச்சு. இந்த சாரீ ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் இருந்துச்சு.
செமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே மால்குடி கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்க்கு ஃபுல்லாகவே வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதிகமாக என்னோட வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மால்குடி சாரீஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டாகவும் இருக்காது, அதே சமயம் நமக்கு கசங்காமல் அப்படியே நீட்டாகவே இருக்கும். ஸோ நாங்கள் நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து மால்குடி இருக்கிற செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே எடுத்து போட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய என்கிட்ட இருக்கிற கலரே இருந்துச்சு, இல்லாத கலராக ஒரு மூணு கலர் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், பாச கலரு சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸு, பிளவுஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பிளைன் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உத்து பார்த்தா தான் அதில் கொடி மாதிரி ஒரு லைட்டாக டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மால்குடி சாரீ வாங்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு குறைஞ்சு வாங்க முடியாது. என்கிட்ட இருக்கிறது நிறைய சாரீ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் சாரியும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக முந்தான நடுவில் வந்து உடம்புக்கு வந்து பூ டிசைன்ஸு, டார்க் கிரே கலர் வந்து பிளவுஸு.
இந்த தான்
இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரியுமே வந்து பிளவுஸ் வந்து ஆரஞ்சு, saree light colour.
இந்த
இந்த ஃபேண்டா ஆரஞ்சும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் இந்த மூணு saree நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிளவுஸ் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் சில்க்கு, பட்டு saree எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் எதுவும் வாங்கலை, உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வீடியோவில் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த saree collections பேர் வந்து சந்தேரி காட்டன். இது ஃபுல்லாகவே வந்து எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது.
முந்தி.
சேம் டிசைன் தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
பார்க்க வந்து வெளியே இந்த மாதிரி மாடல் கொடுத்துட்றாங்க. உள்ள பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா மாதிரி இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே சேமாக தான் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்ல எங்கள் அக்கா மூணு saree எடுத்தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி தொண்ணூறு ரூபா தான். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இந்த saree collections ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.